இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வட்டமேஜை மாநாடுகளை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்க போகிறோம். வட்டமேஜை மாநாடுகளை பற்றி ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்புலையும் பன்னெண்டாம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குது. எல்லா வகுப்பில் இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், தேவைப்பட்டால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வட்டமேஜை மாநாடு அப்படிங்கிறது பிரிட்டன் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மூன்று மாநாடு நடந்திருக்குங்க. இந்த மூன்று மாநாடுமே லண்டன் அப்படிங்கிற நகரத்தில் தான் நடந்திருக்கும். இந்த மூன்று மாநாடுமே தோல்வி தான். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வட்டமேஜை மாநாடு ஏன் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியாவுக்கான சட்டப்பூர்வ ஆணையம், அதாவது சைமன் கமிஷன் அப்படிங்கிற கமிஷனை அமைச்சிருப்பாங்க. அவங்க இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வருவாங்க. தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் வந்திருப்பாங்க. பிறகு இங்கிலாந்து போயிட்டு அவங்களுடைய பரிந்துரையை கொடுத்துருப்பாங்க. அந்த பரிந்துரையை கையில் வச்சுக்கிட்டு பிரிட்டன் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திய தலைவர்களை கூப்பிடுவாங்க. எப்பா நீங்கள் வாங்க, சைமன் கமிஷனும் வந்து அறிக்கையை கொடுத்தாச்சு, ஒரு வட்டமேஜை மாநாடு இருக்குது, எல்லாரும் உட்காந்து கூடி பேசுவோம், என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் சட்ட மறுப்பு இயக்கத்தை தீவிரமாக நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இதனால் நாங்களாம் வர முடியாதுப்பா அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே பூர்ண சுயராஜ்யம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை காங்கிரஸ் வந்து வச்சிருச்சு. ஸோ அதனால் காங்கிரஸ் வந்து கலந்துக்காது. அதனால் முதல் வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லண்டனில் நடக்கும். காங்கிரஸ் சார்பாக யாரும் கலந்துக்கல, இந்தியர்களில் யாருமே மோஸ்ட்லி கலந்துக்க மாட்டாங்க. அம்பேத்கர் அவர்கள் மட்டும்தான் கலந்துருப்பார். ஸோ அதனால் வந்து இந்த மாநாடு வந்து தோல்வியில் முடிஞ்சிரும். முதல் மாநாடு தோல்வியில் முடிஞ்சிருச்சு. சட்ட மறுப்பு இயக்கம் இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கும். இரண்டாவது மாநாடு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடக்கும். இந்த முறை ஆங்கில அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, முன்கூட்டியே ஒரு பிளானை பண்ணிடுவாங்க. முதல் மாநாட்டில் இந்தியர்கள் யாரும் கலந்துக்கல, இரண்டாவது மாநாட்டில் எப்படியாவது காங்கிரஸை கலந்துக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால அவரை சிறையில் அடைச்சிருவாங்க. அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஜனவரி மாதம் விடுதலை பண்ணிடுவாங்க. சிறையிலேருந்து விடுதலை பண்ணிடுவாங்க. விடுதலை பண்ணிட்டு அவரை கூப்பிட்டு இந்தியாவுடைய அரச பிரதிநிதியாக இருந்த இர்வின் பிரபு அப்படிங்கிறவர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவார். எப்பா காந்தி, இந்த மாதிரி இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்காங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் பண்ணித்தரேன், நீங்கள் வந்து கலந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. காந்தியடிகள் என்ன பண்ணுவார்னா, சில கோரிக்கை வைப்பார். நான் சில கோரிக்கையை கொடுக்குறேன், அந்த கோரிக்கையை நிறைவேற்றம் பண்ணால் நான் சட்ட மறுப்பு இயக்கத்தை நிப்பாட்டுறேன், நிப்பாட்டிட்டு நானே வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லுவார். காந்தியடிகள் என்ன கோரிக்கையை வச்சார், அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட்டு பார்த்துருவோம். முதல் கோரிக்கை என்னன்னு பார்த்தா, சிறையில் இருக்கக்கூடிய வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை நீங்கள் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு பிரிட்டன் கவர்மெண்ட் ஓகே கொடுத்துருவாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரக்கணக்கான மக்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இரண்டாவது கோரிக்கை என்னன்னு பார்த்தா, நாங்கள் வந்து சாராய கடை முன்பும் அந்நியர் துணிக்கடை முன்பும் போராட்டம் பண்ணுவோம், அதற்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு காந்தியடிகள் கேட்பார். அதையும் வந்து பிரிட்டன் கவர்மெண்ட் ஏற்றுக்குவாங்க. அப்படியா, நோ ப்ராப்ளம், நாங்கள் விற்கிறது விற்றுக்கிட்டு தான் இருப்போம், நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுனா தாராளமாக பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அதற்கும் அனுமதி கொடுத்துருவாங்க. மூன்றாவது கோரிக்கை என்னென்னா உப்பு வரி. உப்பு வரியை நீங்கள் நீக்கம் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். அதற்கும் வந்து உப்பு வரியை ரத்து பண்ணிடுவாங்க. நான்காவது கோரிக்கை பகத்சிங், அவரை வந்து சிறையில் அடைச்சிருப்பாங்க, மரண தண்டனையும் கொடுத்துருப்பாங்க. அவருக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் மன்னிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைப்பாங்க. அதை மட்டும் ஆங்கில கவர்மெண்ட் ஏற்றுக்க மாட்டாங்க. இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. மற்ற கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு, சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் சட்ட மறுப்பு இயக்கத்தை நிப்பாட்டிட்டு காந்தியடிகள் இரண்டாவது வட்ட மேஜை மாநாட்டுக்கு கிளம்புவார். முன்னாடி வந்து ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, அந்த ஒப்பந்தம் போட்ட டேட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் அஞ்சாம் தேதி. மிக முக்கியமான டேட்டுங்க. இந்த டேட்டில் தான் காந்திக்கும் இர்வினுக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் ஏற்படும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் சொல்லுவாங்க. காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழாம் தேதி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் போய் கலந்துக்குவார். கலந்துக்கிட்டு இவரும் பேசுவார். ஆனால் பிரிட்டன் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, வ வகுப்பு வாரி ஒதுக்கீடு, தனி தொகுதி அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து காந்தியடிகள் ஏற்றுக்க மாட்டார். உடனே வந்து அது தோல்வியில் முடிஞ்சிடும். காந்தியடிகள் திரும்பி ரிட்டன் இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பிரிட்டன் கவர்மெண்ட் எல்லா ஏற்பாட்டையும் பார்த்து விட்டுருவோம். என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸையே தடை பண்ணிடுவாங்க. முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க, காங்கிரஸையே தடை பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி நாலாம் தேதி வருவார். வந்த அன்னைக்கு அவரை கைது பண்ணிடுவாங்க. காந்தியடிகளும் திரும்பவும் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஆரம்பிச்சு விட்டுருவாப்ல. இந்த சமயத்தில் இரண்டாவது வட்டமேஜை மாநாடு தோல்வியில் முடிஞ்சா, தோல்வியில் முடிஞ்ச முடிஞ்ச உடனே, அதாவது நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆல்மோஸ்ட்டு வகுப்புவாத அறிக்கை அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிரிட்டன் கவர்மெண்ட் அறிவிப்பாங்க. யார் அறிவிச்சாங்கன்னு பார்த்தா இங்கிலாந்துடைய பிரதமர் ராம்சே மெக்டொனால்டு அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே அறிவிச்சிட்டார். ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே வந்து வகுப்புவாரி ஒதுக்கீடு அப்படிங்கிறத இந்தியாவுக்கு அறிவிச்சிட்டாரு. இது என்ன அப்படின்னு கேட்டால், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் எல்லாருக்குமே தனித்தொகுதிப்பா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. இந்த தனித்தொகுதியை எதிர்த்து தான் காந்தியடிகள் வந்து போராட்டம் பண்ணியிருப்பார். காந்தியடிகள் உடனே என்ன பண்ணுவார்னா, எரவாடா சிறையில் இருப்பார். அவரை வந்து கைது பண்ணிட்டாங்க இல்லையா, எரவாடா சிறையில் இருந்த காந்தியடிகள் இந்த தனித்தொகுதியை மற்றும் வகுப்புவாரி ஒதுக்கீட்டை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாகும் வரை நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிற போராட்டத்தை ஆரம்பிச்சிருவார். அதை அடுத்து காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்படும். எப்பன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபதில் வந்து பூனா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும். அதன்படி சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பண்ணிக்குவாங்க. தனித்தொகுதி வந்து கைவிடப்படும். தனித்தொகுதிக்கு எதிராக காந்தியடிகள் ஏன் போராட்டம் பண்ணாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது ஆங்கிலேயர் கொண்டு வந்த தனித்தொகுதி அப்படிங்கிறது நிரந்தரமான தனித்தொகுதிங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இப்போ மும்பை பகுதியா, மும்பை பகுதி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிரந்தரமாக அதுதான் வந்து அவங்களுக்கான இடம். இதுவே வந்து பஞ்சாப்பா, பஞ்சாப் பகுதி இந்துக்களுக்கு நிரந்தரமாக அவங்களுக்கு இந்துக்களுக்கு தான். அதுவே வந்து வங்காளமா நிரந்தரமாக முஸ்லீம்களுக்கு தான். அங்கே வந்து முஸ்லீம் தான் எப்பயுமே நிற்கணும். இங்கே வந்து நிரந்தரமாக எப்பயுமே வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இதனால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அதாவது முஸ்லீம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? வங்காளத்துக்கு போயிடுவாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே போயிடுவாங்க? மகாராஷ்டிராவுக்கு போயிடுவாங்க. இந்துக்கள் எங்கே போயிடுவாங்க? பஞ்சாப் போயிடுவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? எல்லா தரப்பு மக்களையும் பிரிக்கும் ஒரு சூழ்ச்சி தான் இந்த தனித்தொகுதி. இதை காந்தியடிகள் கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டார். நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன், மக்களை வந்து பிரிச்சிரும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் போராட்டம் பண்ணுவார். சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுப்பாரு. அதனால தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே வந்து பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கும். இந்த பூனா ஒப்பந்தத்தில் மெயினாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, தனித்தொகுதிகளை நாங்கள் விட்டுறோம், அதுக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் கூடுதலாக தொகுதியை கொடுக்குறோம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஒடுக்கப்பட்ட வகுப்புக்கு முன்னாடி எழுபத்தோரு சீட்டு கொடுத்தாங்க, இப்போ நாங்கள் நூற்றி நாற்பத்தெட்டு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அதுவே வந்து மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு சதவீதம் இடங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து தனியாக வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி பண்ணதுனால என்னாச்சுன்னா, இன்றைக்கி வந்து சுழற்சி முறையில் வந்து மக்களை வந்து தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தொகுதி வந்து நிரந்தரமாக வந்து ஒரு வகுப்பினருக்கான தொகுதியாக இருக்காது, எல்லாமே கலவையாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த முறை வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் நிற்கிறாங்களா, அடுத்த முறை வந்து வேற ஒரு மக்கள் நிற்பாங்க, அடுத்த முறை வந்து பழங்குடியின மக்கள் நிற்பாங்க, அடுத்த முறை வந்து ஒரு முஸ்லீம் மக்கள் நிற்பாங்க. இந்த மாதிரி சுழற்சி முறையில் வரதுனால அந்த பகுதி மக்களுக்கு யாருக்குமே பாதிப்பு வராது. ஒரு சுமூகமான சமூகமாக எல்லா மக்களும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வாங்க. இதுதான் இந்த ஒப்பந்தத்துடைய சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கடைசியாக நடந்த மாநாடுன்னு பார்த்தா மூன்றாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நவம்பர் பதினேழு டு டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் நடந்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் வந்து கலந்துக்க மாட்டாங்க, சட்டமறுப்பு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அதனால் இந்த மாநாடும் தோல்வி. இந்த மூன்று மாநாடுகளுமே தோல்வியில் முடிஞ்சிருக்கும். இதனால் கவர்மெண்ட்டு ஏதாவது கவலைப்பட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்க வழக்கம் போல் அவங்க ஸ்டைலில் ஒரு சட்டத்தை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம அடுத்து அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்பு இன்னொரு முக்கியமான விஷயத்தை மட்டும் கவனிங்க. சட்ட மறுப்பு இயக்கம் எப்போ நிப்பாட்டப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மே மாதத்தில் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் நிறுத்த போகிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே மாதத்தில் முற்றிலுமே சட்ட மறுப்பு இயக்கம் நிப்பாட்டப்பட்டிருக்கும். சட்ட மறுப்பு இயக்கம் முடிவுக்கே வந்துருச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணல் அம்பேத்கரை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அம்பேத்கர் என்ன பண்ணினாரு, காந்தியடிகள் இதற்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.